Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம ஆறு வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி குக்கரில் இந்த ஆறு வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சின்னதாக மூணு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, பிரியாணி இலை, ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது, மூணு பச்சை மிளகாய், இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ரெண்டு தக்காளி நறுக்கினது. தக்காளியை மசீர அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் உப்பு. ஒரு முப்பது செகண்ட் இதை பெரட்டி விட்டுடலாம். மீடியம் சைஸில் ரெண்டு கேரட் நறுக்கினது, ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு கப் அளவு நறுக்கின பீன்ஸ், அரை கப் அளவு பச்சை பட்டாணி. அளவான தீயிலேயே ஒரு நிமிஷம் இதை பெரட்டி விட்டுறலாம். இப்போ இதில் அரிசியை சேர்த்துடலாம். ரேஷன் கடையில் வாங்கின பச்சை அரிசியை பத்து நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு ஒரு நிமிஷம் பெரட்டி விட்டுறலாம். இது பச்சரிசியில் தான் செய்யணுங்கிறது இல்லை, எந்த அரிசியிலும் இதே மாதிரி செய்யலாம். புழுங்கல் அரிசியாக இருந்தால் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி சேர்க்கிற இது சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறையும் புழிஞ்சு விட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடிடலாம்.
குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்தாலே போது. புழுங்கல் அரிசியாக இருந்தால் இன்னொரு விசில் விட்டுக்கோங்க. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். கரண்டியோட கைப்பிடியில் லேசாக கிளறி விடணும். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின மல்லி இலையையும் தேவையான அளவுக்கு நெய்யையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் மிளகு, மிளகு ஆப்ஷனல் தான், ஒரு டீஸ்பூன் சீரகம், நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கினது. வெங்காயத்தை லேசாக செவந்து வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு முப்பது செகண்ட் பரட்டி விட்டுடலாம். கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கொஞ்சம் பெரிய துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இருபது மீல் மேக்கரை ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் கொதிக்க வச்சு தண்ணியை புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கினது, இரநூறு கிராம் அளவுக்கு மூணு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு. மறுபடியும் ஒரு முப்பது செகண்ட் இதை நல்லா பெரட்டி விட்டுடலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு முப்பது செகண்ட் இதை நல்லா பெரட்டி விட்டுடலாம்.
இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக சாதாரண சாப்பாட்டு அரிசியும் போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்க்கிறேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசியில் செய்கிறதா இருந்தால் எப்பவும் எவ்வளவு தண்ணி ஊற்றுவீங்களோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் சாப்பாட்டு அரிசியில் செய்கிறதா இருந்தால் எப்போவும் எவ்வளோ விசில் விடுவீங்களோ அந்தளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். இதில் பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டுடலாம். அருமையான சுவையில் மணக்க மணக்க நம்மளோட சோயா உருளைக்கிழங்கு மசாலா சாதம் ரெடி ஆயிருச்சு. இது கொஞ்சம் சூடாறும்போது உதிரியாக வந்துடும். பேனில் ரெண்டு வரமிளகாய், ஒரு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு. கருகாத அளவுக்கு மிதமான தீயில ஒரு முப்பது செகண்ட் வறுத்துக்கலாம். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள், ஒரு டீஸ்பூன் கசகசா. மறுபடியும் ஒரு முப்பது செகண்ட் பிரட்டி விட்டுறலாம். எள்ளும் கசகசாவும் வெடித்து வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ இதோட மூணு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காயும் சேர்த்து ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி, நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பத்து செகண்ட் இதை பரட்டி விட்டுடலாம். மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நாலஞ்சு பீன்ஸை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன், இதை போட்டுடலாம். அதே அளவுக்கு பொடியாக நறுக்கின கேரட். ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போயிருச்சு. மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி நறுக்கினது. ஒரு பத்து பதினஞ்சு புதினா இலை, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். தக்காளி ரொம்ப மசிகிற அளவுக்கு வதங்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினது போதும். நம்ம வறுத்தரைச்சி வச்சிருந்த மசாலாவை போட்டு ஒரு பத்து செகண்ட் பிரட்டி விட்டுடலாம். ஒன்றரை கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். அரிசியோட அளவு முந்நூறு கிராம். இதை ஒரு நிமிஷம் பிரட்டி விடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப் அரிசிக்கு மூணே முக்கால் கப் தண்ணி சேர்க்கிறேன். நீங்கள் அரிசிக்கு எப்பவும் எவ்வளோ தண்ணி சேர்ப்பீங்களோ அதே அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோடையே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் நாலு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி விசில் விட்டுடலாம். நான் மூணு விசில் விட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் எப்போவும் எவ்வளோ விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. மூணு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். இப்போ இதில் நாலு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காயையும் பொடியாக நறுக்கின மல்லி இலையும் தூவி கலந்து விட்டு பரிமாறிடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த மசாலா ரைஸுக்கு சைடிஷே தேவையில்லை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் மூணு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஆறு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு நாலு துண்டு இஞ்சி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சாதாரண மிளகாய்த்தூள் சேர்த்துனா மட்டும் போதும். அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்செடுக்கணும். அதுவும் நல்லா நைஸாக அரைக்கணும். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் கிலோ அளவுக்கு அஞ்சு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணணும். அளவான தீயிலேயே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுருளை வதங்கின பிறகு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் புளிப்பான தயிர் சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஒரு முப்பது செகண்ட் கலந்து விட்டால் மட்டும் போதும். முந்நூறு கிராம் பாஸ்மதி அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இந்த அரிசியை குக்கரில் சேர்த்துடலாம். பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக சாதாரண சாப்பாட்டு அரிசியிலையும் இதை செய்யலாம். சீரக சம்பா அரிசியிலையும் செய்யலாம். அரிசியை போட்ட பிறகு அளவான தீயில ஒரு நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி எடுத்த அதே கிளாஸில் நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்க்கிறேன். நீங்கள் எப்பவும் சாப்பாட்டுக்கு எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு சேர்க்கிறேன். இது சரியாக இருக்கும். உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு அளவான தீயில நான் ரெண்டு விசில் விட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் எப்பவும் சாதத்துக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். அருமையான சுவையில் மணக்க மணக்க நம்மளோட Onion rice ரெடி ஆயிடுச்சு. ஒரு நாலஞ்சு புதினா இலையை பொடியாக நறுக்கியிருக்க இதை போட்டுக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் தூவிக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கரண்டியோட கைப்பிடியால் இந்த மாதிரி மெதுவாக கிளறி விடுங்க. பார்க்கவே அழகாக உதிரி உதிரியாக அருமையான சுவையில் நம்மளோட Onion rice வந்திருக்கு. தயிர் வெங்காயத்தோட இதை சாப்பிடும்போது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். வேறு எந்த சைடிஷும் தேவையே இல்லை.
குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய், மூணு பச்சை மிளகாய் நீள வாக்கில் நறுக்கினது. ஒரு பத்து செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது. வெங்காயத்தை லேசாக செவந்து வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போன பிறகு ஒரு நாலு கொத்து புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு பத்து செகண்ட் இதை பரட்டி விட்டுடலாம். இதோட நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்த்துறதால சாதம் ரொம்ப மிருதுவாக வரும். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். முக்கால் கப் பச்சைப்பயிறு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒன்றரை கப் அளவு சாப்பாட்டு அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரிசியோட அளவு முந்நூறு கிராம். தண்ணியை வடிச்சிட்டு அரிசியையும் பச்சை பயிரையும் குக்கரில் போட்டுடலாம். ஒரு முப்பது செகண்ட் இதை பெரட்டி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸில் தான் நான் அரிசி எடுத்திருந்தேன். அரிசிக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். நீங்கள் எப்பவும் அரிசிக்கு எவ்வளோ தண்ணி சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்க்கிற, நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா இல்லைன்னா பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இதை கலந்து விட்டு குக்கரை மூடி நான் நாலு விசில் விட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் எப்பவும் சாதத்துக்கு எவ்வளோ விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. மிதமான தீயிலேயே ஸ்டவ் எரியட்டும். நாலு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. குக்கரை திறக்கும் போதே நல்ல வாசனையாக இருக்குது. சாதம் நல்லா உதிரியாகவும் அதே சமயம் மிருதுவாகவும் வந்திருக்கு. தயிர் சட்னியோட இதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது.
ஒரு கிளாஸ் புழுங்கலரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரிசியோட அளவு முந்நூறு கிராம். குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ரெண்டு நட்சத்திர சோம்பு, ஒரு பிரியாணி இலையை பிச்சு போட்டுக்கலாம். ஒரு பத்து செகண்ட் இதை பெரட்டி விட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி, ரெண்டு பச்சை மிளகாய், நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கினது. வெங்காயத்தை லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ இதில் நாலு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை இடித்து வச்சுருக்கேன். இதை போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு முப்பது நாற்பது செகண்ட் ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். கால் கப் அளவுக்கு காஞ்ச பட்டாணியை ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். மீடியம் சைஸில் அஞ்சு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். தக்காளியோட அளவு இரநூத்தி ஐம்பது கிராம். ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக நறுக்கின புதினா இலை, அதே அளவுக்கு நறுக்கின மல்லி இலை, ஒரு பத்து இருபது செகண்ட் இதை வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி வரமிளகாய் தூள், இது இல்லைன்னா சாதாரண வரமிளகாய் தூள் அரை டேபிள் ஸ்பூன் போதும். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் இதை கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஊற வச்சு வடித்து வச்சுருந்த அரிசியை சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்த பிறகு ஒரு நிமிஷம் இதை நல்லா கலந்து விடணும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். நீங்கள் எப்போவும் எவ்வளோ வைப்பீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். இது சரியாக இருக்கும்.
உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். நான் இதுக்கு நாலு விசில் விட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் எப்போவும் எவ்வளோ விட்டு எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. நாலு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். வீடே மணக்கிற அளவுக்கு அருமையான சுவையில் நம்மளோட தக்காளி புலாவ் ரெடி ஆயிருச்சு. இதனோட சுவைக்கு கொஞ்சம் கூட மிச்சமாகாத அளவுக்கு சாப்பிட்ருவாங்க. அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த ஆறு வகையான வெரைட்டி ரைஸையும் இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.